Father, அமைதியாக ப்ரேயர் சொல்லணுன்ட்டு சொல்கிறாங்க, பிரேஸ் the லார்டுன்ட்டு சொல்லணுன்ட்டு சொல்கிறாங்க, அல்லேலூயான்ட்டு சொல்லணுன்ட்டு சொல்கிறாங்க. இதில் எந்த ப்ரேயர் வந்து க ஜீசஸ்க்கு ரொம்ப பிடிக்கும்?
இந்த ஜெபம் தான் பிடிக்கும், இந்த ஜெபம் பிடிக்காதுங்கிறது கிடையாது. ஜெபிக்கக்கூடியவங்க எல்லாருமே கடவுளுடைய பிள்ளைங்க. ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருத்தரையுமே கடவுளுக்கு ரொம்ப பிடிக்கும். சரியா? நற்கருணை ஆண்டவர் ஆலயத்துக்கு போகும்பொழுது உண்மைதான் நீ சொல்ற மாதிரி அமைதியா இருந்து ஜெபம் பண்ணுவோம். நற்கருணை ஆண்டவரை ஆராதித்து நாம வழிபடுவோம். ஆனா அதே நேரத்துல அருங்கொடை வழிபாட்டுக்கு போகும்பொழுது நாம் இறைவனை துதித்து மகிழ்வோம். அப்ப அல்லேலூயா சொல்லுவோம். அந்த இடத்துல வந்து நம்ம பிரைஸ் லார்ட் சொல்லுவோம். இப்படிலாம் சொல்லுவோம். இது ஒன்னொன்னு ஒவ்வொரு விதமா இருக்கிறது, அவ்வளவுதான். சரியா? எந்த ஜெபம் எப்படி இருந்தாலும் குழந்தைகள் ஜெபிக்கின்ற பொழுது கடவுளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு குழந்தை பேசிச்சுன்னா அம்மாவுக்கு பிடிக்குமா பிடிக்காதா? பிடிக்கும் தானே. அம்மாவுக்கு பிடிக்கும் தானே. அதே மாதிரிதான் கடவுளுக்கும். நம்ம எல்லாருமே கடவுளுடைய பிள்ளைகள். நாம் ஜெபிக்கின்ற போது நம்ம கடவுள்கிட்டயே பேசுறோம்னு அர்த்தம். சரியா? அப்ப நம்ம கடவுள்கிட்ட பேசும் பொழுது அவர் ரொம்ப சந்தோஷமா நம்மளை அஹ், அவர் ஏத்துக்கிறார். சரியா? ஆனா கடவுள்கிட்ட ஜெபிக்கக்கூடியவங்க எல்லாருமே எப்படி ஜெபிக்கணும், என்ன மாதிரி ஜெபிக்கணும் கவலையப்பட வேண்டாம். நம்ம எப்படி அப்பா அம்மாட்ட பேசுறோமோ அதே மாதிரி போய் நம்ம கடவுள்கிட்ட பேசுவதெல்லாமே ஜெபம்தான். ஆனா அல்லேலூயா சொன்னாதான் ஜெபம், பிரைஸ் லார்ட் சொன்னாதான் ஜெபம், அமைதியா இருந்தாதான் ஜெபம் அப்படிலாம் கிடையாது. எல்லாமே ஒவ்வொரு வகை, எந்த வகையில நமக்கு விரும்புறோமோ அப்படி நம்ம ஜெபிக்கணும். நீங்கெல்லாம் குழந்தைகள், குழந்தைகளுடைய ஜெபம் கடவுளுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்ல மனசோட நீங்க ஜெபிக்கக்கூடிய எல்லா ஜெபத்தையும் கடவுள் கேட்பார். ஜெபிக்கின்ற போது கடவுள் நம்மளை இன்னும் அதிகமா பிளஸ் பண்ணுவார். ஓகே, நல்லா ஜெபிக்கக்கூடிய பிள்ளைங்களா இருங்க. கடவுளுடைய ஆசீர்வாதத்தை நிறைய பெற்றுக்கொள்ளுங்கள். God bless you.
Thank you Father.
Thank you.